நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்ப நம்ம இந்த பகுதியில் பார்க்க இருப்பது நம்மளுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இந்த பகுதிக்கு ஸ்ரீரங்கத்திலிருந்து சீதாராமன் கேட்டிருக்க கொஸ்டின் என்னன்னாக்கா, இசைஞானி இசை சூரியன் இளையராஜா அவர்கள் ஜாதகத்தை போட்டிருந்தீங்க, ரொம்ப சூப்பரா இருந்தது. எனக்கு ஒரு டவுட்டு, ஏன்னா நானும் உங்களை மாதிரியே வந்து ராஜா சாருடைய தீவிர இசை வெறியன். தயாரிப்பாளர்களால இளையராஜாவா, இளையராஜாவால தயாரிப்பாளர்களா? இதுல நான் வந்து அவரை அறிமுகப்படுத்திய பஞ்சு அருணாச்சலம் அவர்களை பற்றி நான் கேட்கல, அதற்கு பின்பு நான் கேட்கிறேன். நான் அவருடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு? ஏன்னா தயாரிப்பாளர்ன்றவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு படத்தை வந்து அவங்க தான் முதலாளி, அதனால இந்த கொஸ்டின் கேட்கறேன் நான். ஆனா இவர் பல முதலாளிகளை உருவாக்கியவர் சீதாராமன் சார். நீங்க கேட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஹைலி இன்டலெக்சுவல் கொஸ்டின். ராஜா சாருடைய ஜேர்னியில அவருடைய டிராவல்ல பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் படம் பஞ்சு அருணாச்சலம், அமரர் கண்ணதாசன் அவர்களுடைய ரிலேட்டிவ், அவருடைய சிஷ்யன், அவர் கொடுக்குறாரு அன்னக்கிளி. இவரை வர வச்சு இவரை பார்த்து ஒரு டியூன் கேட்குறாரு. நதியோரம் பிறந்த கொடி போல வளர்ந்தே, மழையோடும் வெயிலோடும் மனம் போல் வளர்ந்தே, உறங்காத நானே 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 அன்னக்கிளி உன்னை தேடுதே. ராஜா சார் போட்ட அந்த டியூனை கேட்ட உடனே பஞ்சு அருணாச்சலம் அவர்களுக்கு கப்புன்னு அப்படியே வந்து ஒரு மின்சாரம் பாய்ஞ்ச மாதிரி ஆயிருக்கு. ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. பா நீ தான்ப்பா என் படத்துக்கு மியூசிக் போடுற, நீ அன்னக்கிளின்ற படத்துக்கு என்ன பேர்ல பண்ண போற? ஏன்னா ராசையான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்களே வந்து ஒரு ஜூனியர்னு வரா மாதிரி ராசா ராசையாவோட ஜூனியர்னு வரா மாதிரி ஒன்று வச்சிருங்க சார், ஜூனியர்னு வை அப்படின்னு ஒன்று அவர் அப்படியே யோசிச்சு பார்த்து அவர் வந்து பயங்கரமான ஒரு வாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், வா வாஸ்ட் நாலேஜ் உள்ளவர் பஞ்சு அருணாச்சலம், சாதாரண ஆள் கிடையாது. கண்ணதாசன் கிட்ட வந்து ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் வந்து அசிஸ்டண்டா இருந்திருக்காருன்னா பாருங்க, அவர் ரிலேட்டிவ்ன்றதுன்னா வேற. கண்ணதாசன்னா வந்து என்னன்னாக்கா திறமை இல்லாத ஆளுனாக்கா ஏதோ அடிச்சு வரட்டிட்டு அந்த மாதிரி அவர்கிட்ட இருக்கும்போதே இவருக்கு பாடல் எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு பஞ்சு அருணாச்சலம் அவர்களுக்கு. பிஆர் ப்ரொடக்ஷன்ஸ்னு ஒரு பேனர்ல இவர் ஏகப்பட்ட படங்கள் ரஜினி கமல்ல வச்சுன்னு நிறைய படம் பண்ணியிருக்காரு இவர். ஜூனியர்னு சொல்லியிருக்காரு இவர் அப்படின்ட்டு. சரி இளையராஜான்னு வச்சுக்கோ. அதாவது அந்த செட்டியார் மூலமா வந்து இவருக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகக்கூடிய பாக்கியம் இவருக்கு வந்து இவருடைய ஜாதகத்துல இருக்கு. ரிஷப லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல உச்சம் பெற்ற குருவோட ஜாயிண்ட்டுக்கு எதிராக இருக்காரு. அதுவும் இல்லாத ராகு வேற சேர்ந்திருக்காரு. இதுல பாத்தீங்கன்னாக்கா செகண்ட் அண்ட் ஃபிஃப்த் லார்டு என்று சொல்லப்படுகின்ற புதன் பகவான் பாத்தீங்கன்னா லக்னத்துல இருக்காரு. கூட சூரிய பகவான், கூட சனி பகவான், உச்சம் பெற்ற சந்திர பகவான், நாலு பிளானட்ஸ் லக்னத்துல. எப்பவுமே நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பஞ்சம ஸ்தானாதிபதியான ஒரு கிரகம் வந்து லக்னத்துல உட்கார்ந்தார் அப்படின்னும் போது அவங்க வலுத்துட்டாங்கன்னு அர்த்தம். வலுத்ததுனால என்ன ஆகுதுன்னா, அந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா வைசியர் என்று சொல்லக்கூடிய செட்டியார் கம்யூனிட்டியை குறிக்கக்கூடிய ஒரு பிளானட். அதுவே அந்த புதன் பகவானே ஐந்து குடையவர் ஆகிறதுனால, பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றதுனால அது விட்ட போற சொட்ட போற அந்த ருணா சம்பந்தம். அந்த போன ஜென்மத்துல வந்து ராஜா சாருக்கு அவர் நன்றி கடன் பட்டிருக்காரு பஞ்சு அருணாச்சலம் சார். அதனால இந்த ஜென்மத்துல வந்து அதை அந்த கணக்கை வந்து சரி பண்ணிட்டாரு யாரு, பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். இதெல்லாம் இப்படித்தாங்க வருது. கட்டத்துல போட்டது இல்லாம திட்டத்துல ஒண்ணு கூட ஒரு இம்மி பிசகு கூட, ஒரு இம்மி அணு கூட, ஒரு துளி கூட நடக்காது. இந்த ஃபர்ஸ்ட் படம் வந்த உடனே அவரை இயக்குறது எல்லாம் எல்லாம் கருவிகள் தானே. செட்டியார் இயக்கிறது யாரு? என்னப்ப நமசிவாயம் என்கின்ற சிவபெருமான். அந்த சிவபெருமான் என்கின்ற சூரிய பெருமான் ராஜா சார் ஜாதகத்துல, இசை சூரியன் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் போயிட்டு லக்னத்திலே உட்காந்துட்டாரு. அப்ப இதெல்லாம் செஞ்சுதானே கூட புதன் சென்ட்டாரு, செட்டியார் சென்ட்டாரு, சரித்திரத்துல இடம் முடிச்சிட்டாரு பஞ்சு அருணாச்சலம் சாரு. ஒரு சரித்திரத்தை உருவாக்கி ஒரு சரித்திரத்துல இடம் அவரும் இடம் முடிச்சிட்டாரு. இது அவருக்கு பிராப்தம். இது அவரு ஜாதகத்தை தனியா பார்க்கணும் ஒரு நாளைக்கு. ஊரே பாத்தீங்கன்னாக்கா அங்கங்க அந்தந்த ஊர்ல பாத்தீங்கன்னா எல்லாம் திருவிழா கோலம் மாதிரி இருக்கு. ஒரு ஒரு சாங் இட்டு, எந்த சாங் எடுத்தாலும் இட்டு, பேய் வேகத்துல ஓடுது. இவருடைய முதல் படத்தின் தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். அவரு ராஜா சாருக்கு கை கொடுத்தாரு, தூக்கி விட்டாரு. அதுக்கப்புறம் ராஜா சார் பார்த்தீங்கன்னாக்கா பல தயாரிப்பாளர்களை சாதாரணமா இருந்து படம் எடுக்கணும் அப்படின்றது ஒரு ட்ரீமு அப்படின்ற மாதிரி எத்தனையோ தயாரிப்பாளர்கள் இருப்பாங்க. சினிமான்றது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ரத்தத்துல வரணும். அந்த ரத்தத்துல வந்தாதான் அந்த சினிமான்ற அந்த தாட்டு வரும் மனுஷனுக்குள்ள. அந்த தாட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது கட்டத்துல இருக்கணும். அந்த கட்டத்துல இருந்தாதான் அதுல சினிமால போய் ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி எத்தனையோ தயாரிப்பாளர்கள் வீட்டை வித்து, காட்டை வித்து, நகையை வித்து, பொண்டாட்டி தாலி அறுத்து, எதோ பண்ணி கிண்ணி கொண்டாந்து படம் எடுக்கணும்னு வரும்போது ராஜா சார் பார்த்துட்டு கேட்பாரு, எல்லாம் போச்சுங்க, இதுதாங்க கடைசி இது. ஏன் நம்ம இந்த மாதிரி பட்ஜெட்ல படம் பண்ணக்கூடாதா, கரெக்டாக பண்ணக்கூடாதா? டைரக்டர் அப்படி தாங்க சொன்னாரு, கடைசியில் இப்படி இழுத்து விட்டாருங்க, பொண்டாட்டி தாலியை கூட நீ வச்சுக்கியா, நீங்க எனக்கு சம்பளமே வேணாம் இந்த படத்துக்கு, நான் உனக்கு பண்ணித்தரேன். அதே மாதிரி பல தயாரிப்பாளர்கள் படத்தை கொண்டு போய் டைரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா, நான் எல்லா டேரக்டரையும் சொல்ல, ஒரு சில டேரக்டர்கள் தான். அதாவது சினிமான்றது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு ட்ரீம் வேர்ல்டு, ஒரு மாய உலகம். இதுக்குள்ள வந்த உடனே ஒரு சில விஷயங்களுக்குன்னா சிலர்னா அடிமையாயிடுறாங்க. அடிமையானதுனால படத்துல கோட்டை விட்டு ஒரு ஆர்டர் இல்லாம எல்லாம் ரீல்லாம் சேர்த்து ஈத்து ஒரு எடிட் பண்ணி கொண்டு வந்து போட்டு காமிச்சாக்கா ராஜா சார் பார்த்துட்டு என்ன இந்த மாதிரி இருக்குது, இந்த ஆர்டர் இல்லையே, இந்த சீனை தூக்கி இங்கே போடுங்க, அந்த சீனை தூக்கி இங்கே போடுங்க, எடிட்டர் வர சொல்லுங்க. எடிட்டர் அங்கேயே இருப்பார். ரீல் வந்து ஆர்ஆர் வருது அப்படின்னாக்கா, ரீ ரெக்கார்டிங் வருதுனாக்கா எடிட்டர் அங்கே இருப்பார். எடிட்டர் சொல்லுவார், இதை இப்படி பண்ணு இப்படி பண்ணு, இதுவே நான் தான் சார் பண்ண வரீங்க சார், டேரக்டர் வரவே இல்லை சார், சரி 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 இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்ட்டு ஒரு நல்ல சில ஒரு சில நல்லா நல்லா இருக்க படங்கள்லாம் ஒரு சில நல்லா இருக்க படங்கள்லாம் பார்ப்பாரு. பார்த்துட்டு ப்ரொடியூசரை கூப்பிடுவார், டைரக்டரை கூப்பிடுவார். இந்த இடத்துல ஒரு பாட்டு வச்சா நல்லா இருக்குமே, பாட்டு ஒன்று இப்போ ஒரு இப்போ ஒரு பண்ணி தரேன் நான், ஒரு கம்போஸ் பண்ணுறேன் நான், ரெக்கார்ட் பண்ணி தரேன் நான், இந்த படத்தில் இந்த இடத்துல சேரும் அப்படி சொல்லி அவர் பாட்டு போட்டு கொடுத்து, அதாவது படத்தை கொண்டாந்து இவங்க கொடுத்ததுக்கப்புறம் டைரக்டரும் கேட்டுக்க மாட்டார், ப்ரொடியூசரும் கேட்டுக்க மாட்டார். இவர் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் ஆனால் அந்த ப்ரொடியூசரோட நிலைமையை பார்ப்பாரு. ஒரு டிவி ஸ்பீட்டில் வந்த ப்ரொடியூசருக்கும் ஒரு படம் பண்ணியிருக்காரு, பஸ்ஸில் வந்து போன ப்ரொடியூசருக்கும் படம் பண்ணியிருக்காரு, காரில் வந்து பண்ணியிருக்காரு. இவர்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, நான் கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க அப்படின்றாக்கா முடிஞ்சு போச்சு. கிரக அமைப்புகள் இதுல ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு சாங் பண்ணி கொடுத்துருப்பாரு. அந்த பிளேஸ்மெண்ட் ஆஃப் சாங் வந்து கொஞ்சம் ராங்கா இருக்கும். இந்த இடத்துல வேணாம் சாங், இந்த இங்க வைக்காதீங்க, நீங்க இதை தூக்கி இந்த இடத்துல வைங்க அப்படின்னுவாரு. அதே மாதிரி ஒரு ஆறு சாங் நாலு சாங் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இவர் அந்த ஆறா அந்த ரீல் பார்க்கும்போது ஆறாருக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஃபுல் படத்தை பார்ப்பாங்க. பார்க்கும்போது பார்த்துட்டு வெளியே வந்தோன்னா இதுல வந்து இந்த இடத்துல ஒரு பாட்டு ஒன்று வச்சாக்கா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு சின்ன பிட்டு அதை நான் ஒன்று பண்ணி தரேன், அந்த இடத்துல வைங்க. அவர் எப்படி சொல்றாரோ அதை போயிட்டு பண்ணாங்க அப்படின்னாக்கா படம் வந்து சூப்பர் டூப்பர் மேசிவ் விட்டு. ராமராஜன் ஒரு வெற்றி பெற்ற புகழ்பெற்ற நடிகர் ஆனாரு. எப்படி ராஜ்கிரண் ஒரு நடிகர் ஆனாரு. பெங்களூர்ல இருந்து வந்த மோகன் கைய வச்சா வாங்க போனதில்லை, அதாவது வந்து ஒரு தேராது பூட்ட கண்டிஷன் அப்படின்ற கண்டிஷன்ல இருக்கிற படங்கள் தான் கூட பாத்தீங்கன்னாக்கா இவரு கையை வச்சு இவர் பார்த்து சில ஆல்ட்ரேஷன் பண்ணி கிண்ணி ஓட வச்சிருக்காரு. அப்ப அந்த தயாரிப்பாளருக்கு லாபம். அந்த தயாரிப்பாளர் யோசிப்பாரு, அப்பா அந்த ராஜா சாருக்கு நம்ம எவ்வளவு கடமைப்பட்டிருக்கோம், எவ்வளவு புண்ணியங்களை சம்பாதிச்சிருங்க, பல குடும்பங்களை வாழ வச்சிருக்காரு, பல பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்காருன்னும் போது அதை எத்தனை குடும்பம் வாழுது, எத்தனை தயாரிப்பாளர்களை தூக்கி விட்டுருக்காரு. ஒரு நடிகர் நடிகைனால வந்து படம் சொதப்போம், ஒரு டைரக்டர்னால படம் சொதப்போம், ஏதேதோ காரணங்கள் தான் இருக்கு. எப்படி இருந்தாலும் அது பிச்சைக்காரன் வாந்தி எடுத்த மாதிரி கொண்டு போய் இவர்கிட்ட வந்து போட்டு காமிச்சு ரீலை காமிச்சு ஆர் ஆர் வந்துருச்சுங்க அப்படின்னாக்கா இவர் பார்த்துட்டு அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி அதை கொஞ்சம் ஓட வச்ச படங்கள்லாம் எத்தனையோ இருக்கு. ஸோ நிச்சயமா தயாரிப்பாளர்களால ராஜா சார் இல்லை, இசைஞானி இசை சூரியன் என்கின்ற ராஜா சாரால தான் பல தயாரிப்பாளர்கள் மேலே வந்திருக்காங்க, முன்னுக்கு வந்திருக்காங்க, தரித்திரம் தொலைச்சி ஒரு சுபிக்ஷமான நிலையை அடைஞ்சிருக்காங்க. இதுதான் மேட்டர் ஆஃப் ஃபேக்டா உண்மை. ப்ரொடியூசர்ன்றவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முதலாளி, அந்த முதலாளிக்கே இவர் வந்து லைஃப் கொடுக்குறாரு, இவர் தூக்கி விடுறாரு அப்படின்னாக்கா பொன்னன் தனகாரகன் என்று சொல்லப்படுகின்ற குரு பகவான் உச்சமாயிட்டாரு, சுக்கிரனோட சேர்ந்துட்டாரு, கூட ராகு பகவான் சேர்ந்துட்டாரு, லக்னத்துல வேற சூரியன், சனி பகவான், புதன் பகவான், சந்திர பகவான் உச்சத்துல. இந்த அமைப்பு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான், லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான், சனி பகவான் லக்னத்திலேயே உட்காந்துட்டாருன்னும் போது தர்ம கர்மாதிபதி யோகம், முதலாளிகளுக்கு முதலாளிகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
எப்படி வந்து ஒரு வெங்கடேஷ் பெருமாளுக்கு குபேரன் வந்து கடன் கொடுத்தாரோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா கடவுளே மனிதனா வந்து பிறந்த மாதிரி தான் ராஜா சார் தான். வாழும் மகரிஷியாக, வாழும் ரமண மகரிஷியாக நம்ம இசை சூரியன் இசை ஞானி ராஜா சார் இருந்துகிட்டு இருக்காரு, திகழ்ந்துகிட்டு இருக்காரு. ரோட்டுக்கு வர இருந்த பல தயாரிப்பாளர்களை மீட்டு வாழ்வு கொடுத்த புண்ணியவான் மகான் நம்ம இசைஞானி இசை சூரியன் ராஜா சார். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குறீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுகளை சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துக்கிட்டு ஜாதக சம்பந்தங்களை லிங்க் பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.